ஆண் பிள்ளைகள் அம்மாக்களுக்கு, பெண் பிள்ளைகள் அப்பாக்களுக்கு. இது ஒரு கேம் இருக்கு வீட்டுக்குள்ள, கவனிச்சிருக்கீங்களா? ஆம்பளை பிள்ளை, ஏன்னா வாரிசு வந்து ஆண் பிள்ளை தான். நாளைக்கு கணவருக்கு பிறகு என்னை காப்பாற்ற போவது என்னுடைய ஆண் பிள்ளை தான், பெண் பிள்ளை எல்லாம் இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிடுவான்னு அம்மாக்களுக்கு ஒரு அடி மனசுல நம்பிக்கை. இவ்வளவு கால மாற்றத்திற்கு பிறகு கூட பெண்களுக்கு ஒரு பெண் பிள்ளை தன்னை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையை நம்ம சமூகத்தால் கொடுக்க முடியலைங்கிறது நம்ம சமூகத்துடைய தோல்வி. ஏன்னா இன்னொரு வீட்டுக்கு போக போற பிள்ளை அது இருக்காது. அதனால தான் ஆண் பிள்ளைகளை எப்படியாவது இறுக்கி பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு அடுப்படிக்குள்ளே வச்சிருப்பாங்க. அப்பா அவரா செய்யறதா இருந்தாலும் கூட அப்பா கோபக்காரர், அப்பா முரண்டு பிடித்தவர், அப்பாவுக்கு உன் மேல பாசம் கிடையாது, அப்பா உங்க தங்கச்சி மேல தாண்டா பாசம், அது என்னமோ தெரியல அவருக்கு, அவர் பொம்பளை பிள்ளைனா தான் உசுரே விடுறார் அப்படின்னு ஆண் பிள்ளைகளையும் அப்பாக்களையும் நீங்கள் சேர விடுவதே இல்லை. இன்னமும் கூட அந்த அரசியலை பல்வேறு இடங்களில் பார்க்க முடியுது. ஒரு ஆயிரம் ரூபாய் காசு வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவின் வழியாகத்தான் அப்பாவை அடைய முடியும். ஏன்னா அப்பா தரமாட்டார், அப்பா கோவக்கார், அப்பா கொடுக்க மாட்டார் தான். அப்பா ஒரு நூறு ரூபாய் காசை ரொம்ப எளிதாக ஒரு ஆண் பிள்ளை கையில கொடுக்க மாட்டார். நூறுரூவா பாக்கெட்ல அப்படியே பல பலன்னு ரெண்டாயிரம் ரூபா நோட்டு மின்னிக்கிட்டு இருக்கான், அவன் பார்த்துட்டு தான் ஒரு நூறுரூவா வேணும்னு கேட்பான். தாரேன் பாரு ஒளிய தரவே மாட்டார். மூணு நாள் இழுக்கடிச்சு மூணாவது நாள் பத்து பத்து ரூபா நோட்டா பத்து நோட்டை எடுத்து ஏதோ கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து கொண்டாந்து கொடுத்த மாதிரி கொடுப்பார். காரணம் ரொம்ப சிம்பிள் தான், அம்மாக்கள் அதை எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். ஒரு நூறு ரூபாய் காசு வர்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா? நீ கேட்ட உடனே ஒரு பொருள் கிடைக்கக்கூடிய இடத்துல நீ இருக்கக்கூடாது, அதற்காக காத்திருக்க வேண்டும் என்ற புரிதலை ஒரு பிள்ளைக்கு உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரெண்டாயிரம் ரூபாய் காசு வச்சிருந்தாலும் நூறு ரூபாய் காசு கொடுக்க ஒரு அப்பா யோசிக்கிறார். ஆனா அந்த அப்பனை வில்லனாக்கி நான் தபால் எடுத்தாருன்னு அம்மாக்கள் தரதுல என்ன அரசியல் இருக்கு? நான் தான் எல்லாம் செய்யறேன், உங்க அப்பா உனக்கு ஒன்றும் செய்ய கிடையாது. இது பொம்பளை பிள்ளைகிட்ட ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த ஆயிரம் ரூபாய் காசுக்கு ஒருத்தன் மூணு நாள் வெங்காயம் அறிய விடுவாங்க. சின்ன வெங்காயம் பெருசாக பார்த்து வாங்கிட்டு வா, பெரிய வெங்காயம் சின்னதாக பார்த்து வாங்கிட்டு வா, அத்தை வீட்டில் உரம்பு ஒரு வாங்கிட்டு வா, மாடியில் வடகம் காட்டு போயிருக்கேன் எடுத்து வச்சிரு, வீடை கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சிரு, மூணு நாள் எல்லா வேலையும் வாங்குவாங்க. எங்கள் அம்மாலாம் என்ன ஒன்று தெரியுமா இல்லையா, சின்ன வெங்காயம் பெருசாக வாங்கிட்டு வா, பெரிய வெங்காயம் சின்னதாக வாங்கிட்டு வாங்கம்மாங்க. கடையில் போய் கையை வச்சா கையை ஒடிச்சு போட இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு போமா. வீட்டில் வச்சோன்னா உனக்கு வே வழக்கம் இல்லை, நீ கேட்டு வாங்க தெரியல அப்படிம்பாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் காசை ஒரு டூருக்கு போகிறதுக்காகவோ ஸ்கூலில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காகவோ நண்பர்களோட வெளியே போகிறதுக்காகவோ வாங்குறதுக்கு ஒரு ஆண் பிள்ளை அவ்வளவு சிரமப்படுறான். பெண் பிள்ளைகள்ட்ட இந்த கேம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இரு அப்பா நல்ல மூடில் இருக்கப்ப நான் உனக்கு வாங்கி தாரேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் பெண் பிள்ளைகள்கிட்ட ட்ரை பண்ணி பாருங்களேன். அம்மாக்கள் ஒர்க் அவுட் ஆகுமா என்ன? மொதல் முக்கியமான விஷயம், அது உங்கள்கிட்ட கேட்கவே கேட்காது. அந்த ஆயிரம் ரூபாய் காசு அந்த பிள்ளை உங்ககிட்ட வந்து கேட்கவே கேட்காது, நேராக அப்பாட்ட தான் போய் கேட்கும். மாறாக அது உங்ககிட்ட கேட்க போகிற கேள்வி ஒன்றே ஒன்று தான், அப்பா எங்கே இருக்காருன்னு வேணா உங்கள்கிட்ட கேட்பாங்களே ஒழிய ஆயிரம் ரூபாய் காசை எனக்காக அப்பாவிடம் பேசி பரிந்துரை செய்து பரிசீலனை அடிப்படையில் அண்ணனுக்கு போன வாரம் வாங்கி கொடுத்தாயே மூணு நாள் வச்சு செஞ்சு அது மாதிரி எனக்கு வாங்கி கொடுன்னு உங்கள் பெண் பிள்ளைகள் கேட்காது. நீங்கள் அதை மிஞ்சி உங்கள் பெண் பிள்ளைகளை பயமுறுத்தி பாருங்களேன். அப்பா ரொம்ப கோபமாக இருக்காரு, அப்பா மூடு சரியில்லை, தலைவலின்னு இப்ப போய் எதுவும் கேட்காதன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்க. அடுத்த செகண்ட் கதவை திறந்துட்டு உள்ளே போயிடுங்க. போயிட்டு என்னப்பா தலைவலிக்குதுன்னு அம்மா சொன்னா என்ன பிரச்சனைப்பா, உடம்பு முடியலையானா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை தங்கன்னு மடியில் உட்கார வச்சு ஆயிரம் ரூபா கேட்ட இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா காசை கொடுத்து அம்மாவுக்கு தெரியாம ஐநூறுரூவா வச்சுக்கமா, பார்த்து செலவு போடணுமா பத்திரமா. பின்னால் ஒரு பையன் நூறு ரூபாய்க்கு வெங்காயம் அரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
நூறு ரூபாய்க்கு ஒருத்தன் வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கான். இந்த போற பிள்ளை சும்மா போய் தொலையாது. மூணு ஐநூறு நோட்டை இப்படி இப்படி அவன் அண்ணங்காரன்ட்ட காட்டிட்டு போகும். முதல்ல இவ்வளவு ஒழிச்சு கட்டண்டாமா அண்ணன். அப்ப வீட்டுக்குள்ள சிப்ளிங் ரைவல்ங்கிற ஒரு கான்செப்டை உங்களை அறியாமலே நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே நமக்கு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி கிடையாது. நேரம் ஆயிடுச்சா? போட்டோ எடுக்கிறீங்களா? பதட்டமா இருக்கு, எடுத்துருங்க. ஆ போஸ் ஓகேயா? ஆ நன்றி. எனக்கு நேரில் பிரச்சனை கிடையாது. சைடில் யாராவது வந்தால் பழக்கம், பதினஞ்சு வருஷம் பழக்கம். சைடில் யாராவது இருந்தால் டக்குன்னு சொல்லுங்க அப்படின்றேன். பதினஞ்சு வருஷமா இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பி அவர் வேற சாவகாசமாக எந்திரிச்சு வந்து அடிக்க வர மாதிரியே வராரு. அப்போ வீட்டுக்குள்ள ஏற்கனவே எக்ஸ்டெண்டட் ஃபேமிலின்னு ஒன்று இல்லை. எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியில் ஒரு அம்மாவும் அப்பாவையும் தாண்டி பல்வேறு விதமான உணர்வு தேவைகளை தீர்த்து வைப்பதற்கு நம்ம மனிதர்கள் இருந்தார்கள். ஆறுதல் சொல்ல அத்தை, கொண்டாடுவதற்கு மாமா, கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பதற்கு சித்தப்பா பெரியப்பான ஒரு சமூக அமைப்பு இருந்தது. ஏற்கனவே உணர்வு தேடல்கள்ல அந்த பகிர்தலை வேறு ஆட்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பா கொஞ்சம் கட்டு செட்டான ஆளா இருந்தாலும் கூட சித்தப்பா செல்லமான மனிதராக இருப்பார். அம்மாக்கள் ரொம்ப அடம இது பண்ணா கூட சித்திமார்கள் ஏதோ ஒரு வகையில் நெருக்கத்திலே இருப்பாங்க. அந்த உணர்வு தேவைகள் எல்லாமே ஏற்கனவே இல்லை. பத்து பத்தாவதுக்கு அப்பாவும் அம்மாவும் இறுக்கமாக இருந்தா பிள்ளைங்கள் மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்க எல்லாரும் உங்க பிள்ளைங்களை பெரிய ஆளாக்க நினைக்கிறீங்க. நான் கவலைப்படுறதுலாம் அந்த பிள்ளைகள் மென்டலி டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த குழந்தைகள் மென்டலி சந்தோஷமா இருந்தாலே, ப்ரெஷர் இல்லாம இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் பகுதி இப்படி பிரிச்சுக்கிறது. இன்னொரு பக்கம் பெண் பிள்ளைகளுக்கு தேவைப்படக்கூடிய நியாயமான சுதந்திரத்தை கூட கொடுப்பதே கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், மாடியில போய் ஒரு பிள்ளை துணி காய போடுது. நான் அடிக்கடி இதை சொல்லுவேன். மாடியில போய் ஒரு பொண்ணு துணி காய போடுது, ஏதோ ஒரு பையன் ஏற்று விட்டேன்னு சிரிச்சான், சின்ன வயசுலேயும் பழகுனவன் தான். கீழே அந்த பிள்ளைக்கு வித்தியாசமா படுது, என்னது இந்த பையன் சிரிக்கிறது இன்னைக்கு வித்தியாசமா இருக்குன்னு கீழே வந்து அம்மாட்ட சொல்லுது, அம்மா ஏற்ற விட்டு பையன் என்னை பார்த்து சிரிச்சாமா, நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இதெல்லாம் வயசுல வர்றதுதான், அவன் சிரிப்பா, அதெல்லாம் கண்டுக்காம படிக்கிற வேலையை பாருமா, என்னை இது மாதிரிலாம் பார்த்து சிரிக்கிறப்ப நான் என்னுடைய வேலை எதுவோ அதை பற்றி நான் கவலைப்பட்டேன், இதெல்லாம் பெருசாக கண்டுக்கப்படாது, இப்படியா சொல்லுவோம். ஒரே கேள்விதான், நீ ஏன் மாடிக்கு போன? இவ்வளவுதான், வேற எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். நீ ஏன் மாடிக்கு போன? நீ ஏன் லூசு மாடியை கட்டின கட்டுன போனேன். அப்ப யாருக்கும் பதில் சொல்ல நம்ம தயாராகவே இல்லை. காரணம் நமக்கே புரியல.